தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய காணொளியில் வீட்டில் செல்வம் பெருகும் சுக்கிரனின் கர்மா. இந்த சுக்கிர பகவான் பொதுவாக செல்வத்திற்கு அதிபதி. இது ஒரு பெண் கிரகம் என்பதனால் இது மனைவியை குறிக்கும். சுக்கிரன் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியான ரிஷபத்திற்கும் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கும் அதிபதியாக இவர் வருவார். ஏழாம் இடம் துலாம் என்பது தொடர்புகள் ஸ்தானம் என்றும், இரண்டாம் இடம் ரிஷபம் என்பது குடும்பஸ்தானம் என்பதும் இந்த சுக்கிரனின் கையில் தான் இருக்கிறது. ஓம் மூர்கவான் சூரன் வானம் முதலினார் குருவாய் வையம் காக்கவான் மழை பெய்விக்கும் கலிமகள் கனகன் ஈவோன் தீர்க்க வானவர்கள் போற்ற செத்தவர்கள் தமையெழுப்பும் பார்க்கவன் சுக்கராச்சாரியாரின் பாத பங்கமி போற்றி போற்றி போற்றி. பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக விளங்கும் சுக்கிர பகவான் பொதுவாக இளமை, அழகு, கவர்ச்சி, ஆணுக்கு பெண் எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய ஆண் பெண் இணைவு இவற்றையெல்லாம் குறிக்கும் மிக முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். அடுத்த சந்ததிகளை உருவாக்கும் மிக முக்கிய பொறுப்பு சுக்கிரனுக்கு உண்டு. கும்பத்தில் ஆயுளை முடித்து கொடுக்கும் சனி பகவான் அதற்கு அடுத்தபடியாக மீனத்தில் சுக்கிரனை உச்சம் பெற வைத்து அடுத்த சந்ததிகளை உருவாக்குகிறார். அதனால் குருவை அங்கு ஆட்சி பெற வைத்து சுக்கிரனை உச்சம் பெற வைக்கும் வீடுதான் மீனம். ஒரு தனி சிறப்பு பெற்ற ஒரு வீடு. இந்த சுக்கிர பகவான் பொதுவாக செல்வத்தை நாம் எப்படி இந்த சுக்கிரனை நமது உடலில் இயக்கி செல்வத்தை பெருக்கலாம் என்று இதை பற்றி ஒரு அற்புதமான ஒரு காணொலியில் இன்று உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த சுக்கிர பகவான் பொதுவாக உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு உறவுகளை குறிக்கும் மிக முக்கியமான கிரகம் என்பதனால் இவருடைய நட்சத்திரங்கள் நெருப்பு ராசிகளில் ஒளிந்திருக்கும். மேசத்தில் பரணியும், சிம்மத்தில் பூரமும், தனுசில் பூராடமும் ஒளிந்திருக்கும். பொதுவாக வெப்ப சக்தி வாய்ந்த சுக்கிர பகவான் ஆண் பெண் பெண் பாலினத்தை குறிக்கும் மிக முக்கியமான கிரகம் என்பதனால் பகலில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சுக்கிரனை தாய்க்காரகன் ஆகிறார். இரவில் சந்திரனை நிலவை மையமாக வைத்து இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சந்திரன் தாய்க்காரகராகவும், பகலில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சுக்கிரன் தாய்க்காரகராகவும் ஆகிறார். இந்த பகல் நேரத்தில் அதிக வலிமை பெறும் இந்த சுக்கிர பகவான் பொதுவாக இளமைக்கு அழகு கலை, கட்டடக்கலை சார்ந்த துறைகளிலும், பியூட்டி பார்லர், அழகு கலை சாதன சம்பந்தப்பட்ட தொழில்துறைகளிலும், கம்ப்யூட்டர் வளர்ந்து வரக்கூடிய துறைகளிலும் சுக்கிரனை அதி தேவதையாக விளங்குவார். இந்த சுக்கிர பகவான் மிக அற்புதமான கிரகம் என்பதனால் இந்த சுக்கிரனை நாம் எப்படி இயக்குவது?
அஷ்ட சித்தர்களால் இந்த சுக்கிரனுக்கு உண்டான இதாக பூசணிக்காயை பயன்படுத்தி அவற்றை இரண்டாக உடைத்து அவற்றில் தீபம் ஏற்ற சுக்கிர பகவான் நமது உடலில் நல்ல ஒரு இயக்கத்தை பெற்று குடும்ப வாழ்வில் மிக அற்புதமான ஒரு சந்ததிகளை உருவாக்கம் பெற்று நல்ல ஒரு நிலையை அடைய வைப்பார். வித்தைகளில் மோகன வித்தைக்கும் ஆசைகளை தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான் என்பதனால் இந்த மோகன வித்தைக்கு இவை அதிபதியாக வருவார். சிவாய நம என்பவருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. இந்த சிவாய நம என்ற பஞ்சாட்சரம் இவரை சுக்கிர பகவானுக்கு உண்டானது. அஷ்டதிக்கு பாலகர்களில் அக்னி தேவனே இந்த சுக்கிரனுக்கு அதிபதியாக வருவார். அதனால் இந்த சுக்கிரனை பலப்படுத்துவது எப்படி? இந்த சுக்கிரனுக்கு தான் இந்த யாகங்கள், ஹோமங்கள், பரிகாரங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் அனைத்துமே இந்த சுக்கிரனுக்கு தான் செய்யப்படுகின்றன இந்த பூமியில். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள வெள்ளிக்கோள் உள்வட்ட அமைப்பில் உள்ள இந்த கிரகமானது 20 வருட தசா காலத்தை பெற்றது. வயோதிகத்தில் இந்த சுக்கிரன் மகா தசை வந்தால், எந்த ராசி லக்னத்தில் பிறந்திருந்தாலும் வயோதிகத்தில் சுக்கிரன் மகா திசை வந்தால் நிச்சயமாக வெகு நன்மைகள் நடக்கும். சுக்கிரனின் கர்மா உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும், ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கவும் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசையை தூண்டிவிடக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் இன்னும் ஏழாம் இடத்தில் இருந்தால், லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் காரகோ பாவனாஸ்தி என்ற அடிப்படையில் அந்த காரகத்தை கெடுப்பார். திருமண பந்தத்தை ஏற்படுத்தி ஆண்களுக்கு பெண்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பஞ்ச மகா புருஷங்களில் மாளவிகா யோகத்திற்கு இவர் அதிபதி ஆவார். லக்னத்திற்கு 1, 4, 7, 10 என்ற கேந்திரங்களில் அல்லது 5, 9 என்ற திரிகோணங்கள் ஸ்தானத்தில் இவர் ஆட்சி உச்சம் பெற அமைய பெற்றால் அற்புதமான மாளவிகா யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். இவருக்கு அதி நட்பு வீடுகளான மீனத்தில் உச்சமடையும் சுக்கிர பகவான் கன்னியில் நீச்சமடைவார். இவருக்கு அதி உகந்த வீடு என்று சொன்னால் அது மிதுனம் மற்றும் மகரம் கும்பத்தில் அதிநட்பு நிலையில் இருப்பார். தனுசு மீனத்திலும் கூட இவர் அதிநட்பு நிலையில் தான் இருப்பார். தனுசில் அமரும் கிரகங்கள் கெடுதல் செய்யாது என்பதனால் புனிதத்திலும் புனிதமான யாகத்தி சுக்கிரனின் கர்மாவிற்கு உண்டானது. அதனால் சுக்கிரனை போற்றி வழிபடக்கூடிய உலகத்தில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமியே சுக்கிர ஸ்தலம் என்று கூறப்படுகிறது. ஆதிவெள்ளரை அடுத்தது வைஞ்சிலி, ஜோதியாய் ஆனைக்காவல் சொல்லி கட்டப்பட்ட திருவரங்கம். இந்த 4 கோயிலும் ஒரே நாளில் ஏகாதசி திதியில் வழிபட்டோம் என்றால் சுக்கிரன் நமது உடலில் புனிதமான அற்புதமான யோகத்தை வாரி வழங்க கடமைப்பட்டவராவார். சுக்கிர ஸ்தலம் என்று அழைக்கக்கூடிய திருவரங்கம் சென்று வழிபட்டு வாழ்வில் வெற்றி அடைய அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி அமைகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைகூறி அன்பு விடைகூறி வணக்கம் தெரிவிக்கும் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. நன்றி, வணக்கம்.